தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அம்மையப்பன் அருளினாலே பன்னிரு திருமுறைகள் பாடிக்கொண்டிருக்கிறேன். அந்த வகையிலே சுந்தரமூர்த்தி சுவாமிகள் நமக்காக அருளி தந்த ஏழாம் திருமுறையிலிருந்து திருமுதுகுன்ற பதிகம். இப்பதிகம் எப்படி உருவாயிற்று என்றால், அந்த திருமுதுகுன்ற சுவாமிகளிடம், நம்முடைய அம்மையப்பனிடம் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் போய் கேட்கிறார். எனக்கு மனைவிகள் இரண்டு பேர், அவர்கள் பொன்னும் பொருளும் கேட்கிறார்கள் ஐயா, அதனால் எனக்கு நிறைய பொன் பொருள் வேண்டும் என்று கேட்கும் பொழுது நிறைய பொன் பொருள் எல்லாம் கொடுக்கிறார் சுவாமி. கொடுத்த உடனே இதை பார்த்து, நான் எப்படி ஐயா இதை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போவேன், இவ்வளோ பொன் பொருள் கொடுக்குறியே, நான் திருவாரூர் போய் எப்படி சுமந்துட்டு போய்க்கிட முடியும் அப்படின்னு கேட்ட உடனே சுவாமி அம்மையப்பன் சொல்கிறார், நீ இந்த திரு மணிமுத்தாறில் போடு, இந்த பொண்ணு அவ்வளோத்தையும் மணிமுத்தாறில் போடு, போய் திருவாரூர் திருக்குளத்தில் போய் எடு அப்படின்ட்டு சொன்னார். எப்படின்னு கேட்கும்போது, நீ இங்கே போடு, அங்கே போய் கிடைக்கும், நம்பிக்கையாக போ நீ சாமி சொன்ன உடனே அந்த திரு மணிமுத்தாறில் அந்த பொண்ணு அவ்வளோத்தையும் போட்டுடுறாரு சுந்தரமூர்த்தி சுவாமிகள். இதை இனி திருவாரூரில் போய் எடுக்கணும்ன்ட்டு ஃப்ரீயாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாதபடிக்கு திருவாரூருக்கு போயாச்சு. அங்கே திருக்குளத்தில் போய் தேடுறதுக்கு தயாராகிறாங்க. பொண்டாட்டி பரவை நாச்சியாரையும் கூட்டிகிட்டு போயிருக்கிறார். அங்கே போய் தேடும்போது கிடைக்கல. மொத தேடி தேடி பார்க்கும்போது சுவாமி கண்ணுக்கு காட்டையில். உடனே சுவாமி நான் இப்படி தேடிக்கிட்டு இருக்கிறேனே, நீ இங்கே போட்டு அங்கே எடுன்னு சொன்னீங்களே ஐயா, நான் வந்து தேடுறேனே கிடைக்கலையே அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு இந்த பதிகத்தை பாடுறார். இந்த பாட்டை பாடி எட்டாவது பாட்டு பாடும் வரைக்கும் வரைக்கும் கண்ணுக்கு தெரியலை. ஒன்பதாவது பாட்டு எப்படின்னா, ஏத்தாதிருந்தறியேன் இமையோர் தனி நாயகனே, மூத்தாய் உலகுக்கெல்லாம் முதுகுன்றம் அமர்ந்தவனே, பூத்தாரும் குழலாள் பறவை இவள் தன்முகப்பே, கூத்தா தந்து அருளாய் கொடியேன் இட்டளம் கிடவே அப்படின்னு பாடும்போது அந்த பொன் பொருள் எல்லாம் கண்ணுக்கு தெரியறது. உடனே சுவாமி சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அழகாக அதை அந்த பொண்ணு பொருள் எல்லாம் எடுத்து சந்தோஷமாக இருந்தார் அப்படின்ட்டு வரலாறு சொல்லுது. நாமும் நமக்கு பொன் பொருள் எல்லாம் கிடைக்கணும் சுவாமி, நாங்களும் வறுமையில் வாழ்கிறோம், கஷ்டப்படுறோம், பொன் பொருள் இல்லாமல் நாங்கள் ஆசைப்படுறோம், எங்களுக்கு தாருங்க சாமி அப்படின்ட்டு சுவாமிகளிடம் நாமளும் மனமுருகி கேட்போம். அம்மையப்பன் தருவார். இனி நம்ம ஆனந்தமாக பாடுவோம். பொன் செய்த மேனியினீர் புலி தோலை அரை கசைத்தீர், முன் செய்த மூயையிலும் ஏறித்தீர் முது குன்றம் மருந்தீர், மின் செய்த நுண்ணிடையாள் பறவை இவள் தன்முகப்பே என் செய்த வாரடி கேள் அடியே நிட்டளம் கெடவே. உம்பரும் வானவரும் உடனே நிற்கவே எனக்கு செம்பொன்னை தந்தருளி திகழும் முது குன்றமர்ந்தீர். வம்பமரும் குழலாள் இப்பறவை இவள் வாடுகிறாள் எம்பெருமானருளீர் அடியே நிட்டளம் கெடவே. பத்தா பக்தர்களுக்கு அருள் செய்யும் பரம்பரனே முத்தா முக்கண்ணனே முது குன்றம் அமர்ந்தவனே. மைத்தாரும் தடங்கண் பறவை இவள் வாடாமே அத்தா தந்தருளாய் அடியே நிட்டளம் கெடவே. மங்கை ஓர் கூறமர்ந்தீர் மறை நான்கும் விரித்துகந்தீர் திங்கள் சடை கணிந்தீர் திகழும் முது குன்றமர்ந்தீர். கொங்கை நல்லாள் பறவை குணம் கொண்டிருந்தாள் முகப்பே அங்கண்ணனே அருளாய் அடியே நிட்டளம் கெடவே. மையாரும் இடற்றாய் மறுவார்புறம் மூன்றெரித்த செய்யார் மேனியனே திகழும் முதுகுன்றமர்ந்தாய். பையாரும் மறவேர் அல்குலாளிவள் வாடுகிறாள் ஐயா தந்தருளாய் அடியே நிட்டளம் கெடவே.
நெடியான் நான் முகனும் இரவியோடும் இந்திரனும் முடியால் வந்திறைஞ்ச முதுகுன்றம் அமர்ந்தவனே. படியாரும் இயலாள் பறவை இவள் தன்முகப்பே அடிகேள் தந்தருளீர் அடியே நிட்டளம் கெடவே. கொந்தணவும் பொழில் சூழ் குளிர் மாமதில் மாளிகை மேல் வந்தனவும் மதிசேர் சடை மாமுது குன்றுடையாய். பந்தனவும் விரலாள் பறவை இவள் தன்முகப்பே அந்தணனே அருளாய் அடியே நிட்டளம் கெடவே. மு பரசாரும் கரவா பதினெண் கணமும் சூழ முரசார் வந்ததிர முது குன்றம் அமர்ந்தவனே. விரை சேரும் குழலாள் பறவை இவள் தன்முகப்பே அரசே தந்தருளாய் அடியே நிற்றளம் கெடவே. ஏத்தாதிருந்தறியேன் இமையோர்தனி நாயகனே மூத்தாய் உலகுக்கெல்லாம் முதுகுன்றம் அமர்ந்தவனே. பூத்தாரும் குழலாள் பறவை இவள் தன்முகப்பே கூத்தா தந்தருளாய் கொடியே நிட்டளம் கெடவே. பிறையாரும் சடையும் பெருமானருளாய் என்று முறையால் வந்த மரர் வணங்கும் முது குன்றர் தம்மை மறையார் தம் கூரிசில் வயல் நாவல் ஆரூரன் சொன்ன இறையார் பாடல் வல்லார்க்கு எளிதாம் சிவலோகமதே. இறையார் பாடல் வல்லார்க்கு எளிதாம் சிவலோகமதே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.